இந்த அற்புதமான சிவராத்திரி முற்பிறவி பாவங்கள், மனக்கவலை, நோய், வறுமை நிலை ஆகியன நீங்கும். அதோடு வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்கள், உயர்வு கிடைக்கும். நாம் செய்யும் வழிபாடு 2 மடங்கு பலனை தரக்கூடியது இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி 2024 ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை சுக்கிரவார நேரத்தில் தான் இந்த சிவராத்திரி பிறக்குது. வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது, பிரதோஷ தினமாகவும் இருக்குது, சிவராத்திரி தினமாகவும் இருக்கிறதுனால 4 மடங்கு பலனை தரக்கூடியது இந்த அற்புதமான மகா சிவராத்திரி. மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையிலேயே நம்மளோட சிவனோட பக்கத்தில் ஒரு அணையா தீபம் ஏற்றி வச்சுருப்போம். அந்த தீபம் நாள் முழுக்க காலையிலேருந்து அன்று இரவு வரைக்கும் அந்த தீபம் சிவபெருமான் கிட்ட எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் நம்மளால் முடியும்னா பிரதோஷ காலத்துலேயும் நம்ம வீட்டில் பூஜை செய்ய முடிஞ்சதுன்னா செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம கோவிலில் போயிட்டு பிரதோஷ காலத்தில் நேரத்தில் ஒரு அரை லிட்ரு பாலோ அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நமக்கு இரவு கண் விழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண் விழித்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம காலையிலிருந்து உபவாசம் இருக்கணும். காலையிலிருந்து, அதாவது அன்று வெள்ளிக்கிழமையிலிருந்து நம்ம விரதம் இருந்துட்டு அந்த இரவும் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இது போல் விரதம் இருந்து கண் விழித்து நம்ம சிவபெருமானை நினைத்து சிவாய நம என சிந்திப்பவர்களுக்கு அபாயம் ஒன்றுமில்லை. கர்ம வினைகள் நீங்க அனைத்து விதமான நம் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்க அனைத்து கஷ்டங்களுக்கும் சிவனே கதி என்று சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் நம்ம கோயிலுக்கு போயிட்டு 4 கால பூஜை வரைக்கும் முழிச்சிருந்து அந்த பூஜையில் கலந்துட்டு நம்ம சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் போது விரதம் இருந்து கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எந்த விதமான கஷ்டம் இருந்தாலும் அது கண்டிப்பாக தீருன்றது நம்பிக்கை. பார்வதி தேவி உலக நன்மைக்காக இந்த சிவராத்திரி தினத்தில் தான் விரதம் இருந்து பல வரங்களை சிவபெருமான்டேருந்து பெற்றாங்களாம். அதே போல் தேவர்களும் பல வரங்களை பெற்ற தினம் இந்த மகா சிவராத்திரி. விரதம் இருக்க முடியாதவர்கள் அன்று இரவு சிவராத்திரி அன்று இரவு 8 மணிக்கு மேலே நமக்கு சிவராத்திரி ஆரம்பமாகுது. அந்த நேரத்தில் இரவு உணவு மட்டும் தவிர்த்துட்டு அன்று இரவு முழுவதுமே விரதம் இருந்து நம்ம சிவபெருமானோட பூஜையில் கலந்துட்டு கோயிலுக்கு போய் கலந்துட்டு அதுக்கப்புறம் விரதத்தை நிறைவு செய்கிறதும் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை முடியும், நமக்கு விரதமும் இருக்க முடியும், நமக்கு முழிப்பாகவும் இருந்து நம்ம சிவ பூஜையில் கலந்துக்க முடியுன்றவங்க ரொம்ப உத்தமம், ரொம்ப நல்லது. இது போல் அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம விரதம் இருந்து நம்ம சிவ பூஜையில் கலந்துட்டோன்னா அது பெரும் பாக்கியம். அதை செஞ்சிட்டோன்னா நம்ம லைஃப்பில் வந்து அந்த வருஷம் முழுசுமே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப மகத்துவமான விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சவங்க கண்டிப்பாக விரதம் இருந்து சிவ பூஜையில் கலந்துக்கங்க. மகா சிவராத்திரி 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கு ஆரம்பமாகி சனிக்கிழமை மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும் இந்த சிவராத்திரி முழுமையாக இருக்கிறது. முதலாம் கால பூஜை தொடங்குகிற நேரம் 6:25 முதல் 9:28 வரை. இரண்டாம் கால பூஜை நேரம் ஆரம்பிக்கும் நேரம் 9:28 முதல் 12:31 மணி வரை. மூன்றாம் கால பூஜை தொடங்கும் நேரம் சனிக்கிழமை 9ஆம் தேதி அதிகாலை 12:31 மணி முதல் 3:34 வரை. நான்காம் கால பூஜை தொடங்கும் நேரம் மார்ச் 9ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 3:34 மணி முதல் விடியற்காலை 6:37 மணி வரை. இந்த சிவராத்திரியின் முக்கிய நோக்கமே பிரபஞ்ச சக்தி அனைத்தும் நம்மளோட உடம்புல இறங்கி நம்ம மனதில் கேட்குற நினைக்கிற விஷயங்கள் நிறைவேற்றி கொடுக்கவும், நம்ம உடம்புல குற்றம் குறை இருப்பின், அதாவது பித்தம் வாதம் கபத்தை சரிப்படுத்தி நம்ம உடம்ப ஆரோக்கியமானதாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு. இந்த சக்தி வாய்ந்த லிங்கோத்பவர் காலம் நேரம் இரவு 11:30 மணியிலிருந்து இரவு 1 மணி வரைக்கும். இந்த நேரத்தில் நம்ம முழிச்சிருந்து நம்ம முதுகுத்தண்டை நேராக வைத்து தியான நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு கேட்ட வரங்களோட இறையருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். சிவன் ராத்திரி விரதம் முடிக்கும் பாரண காலம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி காலை 6:30 மணியிலிருந்து மதியம் 3:30 மணி வரைக்குள்ள நம்ம விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வில்வ இலையை இப்போவே கடைகளில் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க பூக்கடையில். ஏன்னா நமக்கு வந்து பிரதோஷம் நேரமும் வருது, அதே போல் நமக்கு சிவராத்திரின்றதுனால அன்றைய தினத்தில் வந்து வில்வம் ரொம்ப அதிகமாக விற்கும், சில நேரம் கிடைக்காமலும் போயிடலாம். அதனால் இப்போவே வந்து நேரம் கிடைக்கும்போது பூக்கடையில் சொல்லி வில்வம் இலை வாங்கி வச்சுக்கோங்க. இதே போல் 3 இதழ்கள் இருக்கிற மாதிரி தான் நம்ம வில்வ இலையை நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். தனித்தனி இலைகளாக கிள்ளி நம்ம வந்து அர்ச்சனை செய்யக்கூடாது. சிவபெருமான் நமக்கு தரும் நன்மைகளான சுத்த நீர் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது நமக்கு விருப்பங்கள் நிறைவேறும். தைலம் கொண்டு அபிஷேகம் செய்யும்போது சுகம் தரும்.
அரசே போற்றி.
பஞ்சகவியம் பாவத்தை போக்கும்.
ஓம் அமுதே போற்றி.
பஞ்சாமிர்தம் செல்வ செழிப்பினை தரும்.
ஓம் அழகே போற்றி.
நெய் மோட்சம் அளிக்கும். பால் வாழ்நாளில் வளர்ச்சி ஏற்படும்.
ஓம் அத்தா போற்றி.
தயிர் மக்கள் செல்வம் உண்டாகும்.
ஓம் அற்புதா போற்றி.
பச்சரிசி மாவினால் அபிஷேகம் செய்ய கடன் நீங்கும்.
ஓம் அருளா போற்றி. ஓம் அம்பலா போற்றி.
தேன் சுகம் அளிக்கும்.
மாதுளம்பழம் கோபத்தை நீக்கும். நார்த்தம்பழம் ஒழுங்கு ஏற்படும். எலுமிச்சம்பழம் மரண பயம் நீங்கும். சர்க்கரை பகை நீங்கும். இளநீர் இன்பங்கள் பெருகும். அன்னாபிஷேகத்தினால் அபிஷேகம் செய்யும்போது நாடாளும் வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்கு அர்ச்சனை அபிஷேகம்னா பிடிக்கும். அதுவும் குறிப்பாக வில்வ இலையினால் அர்ச்சனை செய்யும்போது அவங்க மெய் மறந்து போவாங்க. அதனால சிவபெருமானுக்கு பிடித்த இந்த வில்வ இலை கொண்டு இரவு முழுவதும் நம்ம அர்ச்சனை செய்யும்போது நமக்கு கிடைக்காத வரங்கள், நம்ம எல்லாம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அந்த வரங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சிவபெருமான் கிட்ட வேண்டும் போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கண்டிப்பாக கேட்காதீங்க. சிவபெருமானுக்கு நம்மளை விட முக்காலும் அறிந்தவர் சிவபெருமான். நமக்கு என்ன கொடுக்கணும், நான் அவங்களுக்கு என்ன கொடுத்தா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சிவபெருமானுக்கு தெரியும். அதனால சிவ பூஜையில் மட்டும் கலந்துக்கங்க. சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்யுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் மகிழ்ந்து நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட வெளியூரில் இருக்கோம், வில்வ இலை கிடைக்கலன்னா பயன்படுத்திய வில்வ இலைகளை கழுவிட்டு நம்ம சிவ பூஜையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். வில்வ இலைக்கும் துளசி இலைக்கும் தோஷம் கிடையாது. ஒரு முறை பயன்படுத்திட்டோன்னா நம்ம கழுவிட்டு மறுமுறை பயன்படுத்திக்கலாம், எந்தவித தவறும் வராது. அதனால வில்வ இலை கிடைக்காதவங்க பயன்படுத்திய வில்வ இலையை நன்றாக கழுவிட்டு உலர்த்திட்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அன்றைய தினம் நம்ம வில்வ இலை இல்லாமல் சிவ பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக சிவ பூஜையில் வில்வ இலை வச்சு சிவ பூஜை செய்யுங்க. அனைவரும் இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த பிரபஞ்ச சக்தியோடு இறையருளையும் பெறக்கூடிய இந்த சிவராத்திரியை தவற விடாமல் அனைவரும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து சிவனோட அருளை முழுமையாக பெறணும்னு சொல்லிட்டு நானும் சிவபெருமான மனதார பிரார்த்தித்து உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.